சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி மாதம் பதினான்காம் நாள் எங்களுடைய தேசத்தின் குரல் அன்ரன் பாலசிங்கம் அவர்களின் நினைவு நாள். அந்த நினைவு நாள் இன்று நாகர்கோவில் குருகுலம் மண்டபத்திலே கடைபிடிக்கப்படுகிறது. ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஏற்பாட்டிலே இந்த நிகழ்வு இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. உண்மையில் எங்களுடைய தேசத்தின் குரல், அதாவது அவரை நடமாடும் பல்கலைக்கழகம் என்று கூட சொல்வார்கள். அந்தளவு ஒரு ஒரு மேதையும் ஒரு அறிவும் கொண்ட எங்களுடைய தேசத்தின் குரலை இழந்து நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணத்தை நாங்கள் முற்றுப்பெறக்கூடிய ஒரு அளவுக்கு வந்திருந்தது. அவர் இல்லாத மிகப்பெரிய ஒரு இடைவெளியை எங்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. எங்களுடைய விடுதலை போராட்டத்திலே ஒரு மிகப்பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருந்தது. உண்மையில் நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் அவரை நினைவு கூற வேண்டிய ஒரு மக்களாக என்றும் இருப்போம். நாங்கள் இருக்கும் வரை அவரை நினைவு கூற வேண்டும். அவருக்கான ஒரு நினைவு வணக்க நிகழ்வு இன்று நாகர்கோவில் குருகுலம் மண்டபத்திலே நடைபெறுகிறது. ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஏற்பாட்டிலே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இயற்கையின் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் அவருக்கு வழங்க வேண்டிய அந்த அஞ்சலி, அந்த மரியாதையை நாங்கள் செய்தே ஆக வேண்டும். அதற்காகவே இங்கே எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தால் தெரியும், சுற்றி வர கோவில்கள், இந்த மண்டபம் அனைத்துமே நீரால் மூழ்கி இருக்கிறது. இந்த இடர் கடந்த நேரத்திலும் கூட நாங்கள் அவருக்கான அஞ்சலியை செலுத்துவதற்காக தயாராகி இருக்கின்றோம். ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் திரு வேந்தன் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். நாங்கள் இந்த அஞ்சலி நிகழ்விலே கலந்து கொள்வோம்.
தமிழீழ விடுதலை புலிகள் ஆயுதத்தில் மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் ராயதந்திர ரீதியாகவும் அவர்கள் சிறந்தவர்கள். பல்வேறு சர்வதேச நாடுகளோடு ராயதந்திர பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு எங்களுடைய விடுதலை போராட்டத்தை நியாயமான முறையிலே கொண்டு சேர்த்த பெருமை எங்களுடைய தேசத்தின் குரல் அன்ரன் பாலசிங்கம் அவர்களையே சாரும். எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுக்கு மிக பெரும் பலம் சேர்த்த ஒரு ராயதந்திரி. அவர்களுடைய இந்த நினைவு தினத்தை இன்றைய தினம் நாங்கள் அனுஷ்டிப்பதிலே நாங்கள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கின்றோம். அந்த வகையிலே முதல் நிகழ்வாக ஈகைச் சுடர் ஏற்றப்படும். ஈகைச் சுடரினை ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தலைவர் அவர்களை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேசத்தின் குரல் மதியுரைஞர் அன்ரன் பாலசிங்கம் அவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் நாகர்கோவிலில் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டது. முதல் நிகழ்வாக ஈகைச்சுடரினை ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் அவர்கள் ஏற்றி மலர் மாலையினையும் அணிவித்து வைத்தார். இரண்டு நிமிட அக வணக்கம் செலுத்தப்பட்டு திருவுருவப்படத்திற்கான மலர் மாலையினை தொடர்ந்து நகர சபை உறுப்பினர் ஜெயகோபி அணிவித்ததுடன் மலர் மாலையினை கரவெட்டி பிரதேச சபை உறுப்பினர் திருமதி கலைச்செல்வி அவர்கள் அணிவித்தார். தொடர்ந்து மலரஞ்சலி நிகழ்வினை பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் அகஸ்டின் சார் அவர்கள் ஆரம்பித்து வைக்க அதனைத் தொடர்ந்து கௌரவ உறுப்பினர்கள் திருமதி சிவசக்தி ஜெனி, கணைச்செல்வன், முன்னாள் உறுப்பினர் குட்டி மற்றும் கிராம இணைப்பாளர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் முன்னாள் போராளிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நினைவுரையினை ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் திரு வேந்தன் அவர்கள் ஆற்றியிருந்தார்.
ஓய்ந்து போனதே எம் உயிரின் பாடலே. பாலா அண்ணா பிரிவினிலே இதயம் நோகுதே. ஈழமெங்குமே ஓலம் கேட்குதே. பாலா அண்ணா பாலா அண்ணா வந்து பாருமே. ஈழமண்ணின் தேசக்குரல் மௌனமானதே. உலகமெங்கும் வாழும் தமிழ் உயிர்கள் வேகுதே. ஈழமண்ணின் தேசக்குரல் மௌனமானதே. உலகமெங்கும் வாழும் தமிழ் உயிர்கள் வேகுதே. ஓய்ந்து போனதே எம் உயிரின் பாலா அண்ணா பிரிவினிலே இதயம் நோகுதே. உலகமெங்கும் ஏற்றுக்கொண்ட ஈழராஜ தந்திரி, உலகமெங்கும் தமிழர்களின் உரிமை சொன்ன மந்திரி, அழுதழுத்த குரலினோடு தர்மம் சொன்ன வாய்மொழி, தலைவன் மீதும் அன்பு கொண்டு அனலில் நின்ற பெரும்புலியம் தேசம் கண்ட பெருமதி ஓய்ந்து போனதே எம் உயிரின் பாடலே. பாலா அண்ணா பிரிவினிலே இதயம் நோகுதே. பாலா அண்ணா பிரிவினிலே இதயம் நோகுதே.
தேச விடுதலைக்காக தேசமெல்லாம் நினைந்து தேசத்தின் குரலாக இன்று நாங்கள் நினைவு தினத்தை பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நினைவேந்தல் நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் முதல் வணக்கங்கள். பாலாண்ணையை பொறுத்தவரையிலே எங்களுடைய இனத்தினுடைய ஒரு தேச விடுதலையை மிகவும் ஒரு நேசித்த ஒரு உன்னதமான ஒரு மனிதர். இந்த மக்கள் விடுதலை அடைய வேண்டும், இந்த மண் விடுதலை அடைய வேண்டும் என்று அரசியல் ரீதியாகவும் ஆயுத போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதியில் பல ஆயுத போராட்ட இயக்கங்கள் இந்த மண்ணிலே உருவாகி இருந்தாலும் எல்லா ஆயுத போராட்ட இயக்கங்களோடும் ஒரு நட்புறவாக இருந்தவர் பாலாண்ணன் அவர்கள்.
இறுதியிலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த ஆயுத போராட்டத்தின் மீது ஒரு பற்று கொண்டு, ஒரு நம்பிக்கை கொண்டு அந்த இயக்கத்தோடு ஒரு அரசியல் ஆலோசகராக தலைவர் அவர்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து இந்த இயக்கத்தினுடைய அந்த அரசியலை மிகவும் சிறப்பாக நடத்தியவர் பாலாண்ணன் அவர்கள். அவர் நோயிற்றிருந்த காலத்திலும் கூட அவருக்கு புற்றுநோய் மிகவும் பாதி பாதிப்புள்ளாகி இருந்தார். வன்னி யாழ்ப்பாண இடம்பெயர்வுக்கு பின்னர் வன்னியிலே வந்திருந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதி பின்னர் வெளிநாடு சென்று அங்கே சிகிச்சை பெற்று வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது பொழுது கூட இந்த தாய் மண்ணையும் இந்த மக்களையும் இந்த விடுதலை போராட்டத்தையும் மிகவும் ஆழமாக நேசித்து அதற்காக தன்னையே அர்ப்பணித்து வேலை செய்து கொண்டிருந்த ஒரு உன்னதமான ஒரு மனிதர் பாலாண்ணன் அவர்கள். ஆயுத போராட்டம் எப்போது எல்லாம் பலவீனப்பட்டு போய்கொண்டிருக்கின்ற பொழுதெல்லாம் பாலாண்ணன் அவர்கள் அந்த ஆயுத போராட்டத்துக்கு உயிர் கொடுத்தவர் என்று தான் சொல்ல வேண்டும். எங்களுடைய விடுதலை போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு இந்திய இராணுவம் இங்கே வந்த பொழுது அந்த விடுதலை போராட்டத்தை அழிக்க வேண்டும் என்று பல சக்திகள் முனைப்பாக நின்ற பொழுதும் பல நெருக்கடிகளை அந்த காலப்பகுதியிலே அந்த விடுதலை இயக்கம் சந்தித்த பொழுதும் தலைவர் அவர்கள் போராளிகள் எல்லோரும் ஒரு முற்றுகைக்குள்ளே இருந்த பொழுதும் மணலாற்று காட்டு பகுதிக்குள்ளே ஒரு முற்றுகைக்குள்ளே இருந்து அந்த விடுதலை போராட்டம் அழிந்து விடுமா அல்லது அந்த இயக்கம் அழிந்து விடுமா என்ற ஒரு சூழல் இருந்த பொழுதும் கூட அரசியல் ரீதியாக ராஜதந்திர ரீதியாக அந்த முற்றுகைக்கிலிருந்து அந்த தலைவர் அவர்களையும் அந்த போராளிகளையும் அந்த இயக்கத்தையும் பாதுகாத்த ஒரு உன்னதமான ஒரு மனிதர் தான் பாலாண்ணன் அவர்கள். அதே போன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமாதான காலப்பகுதியை ஏற்படுத்தி சர்வதேச நாடுகளுடன் ஒரு உடன்படிக்கை, ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஒரு உடன்படிக்கையை செய்து சர்வதேச நாடுகளுடன் ஒரு நட்புறவை ஏற்படுத்தி எங்களுடைய போராட்டத்தினுடைய நியாயங்களை இந்த சர்வதேச நாடுகளுக்கு தனது நோய் தனது நோய் நோயென்றும் பாராமல் எல்லா நாடுகளுக்கும் ஏறி சென்று எங்களுடைய இந்த மக்களுடைய பிரச்சனையை, எங்களுடைய இந்த பிரச்சனையை உலகத்துக்கு அறிய செய்தவர் பாலாண்ணன் அவர்கள். அவர் நோயாலே பீடிக்கப்பட்டிருந்த சூழலிலும் கூட அவர் இந்த மண்ணையும் மக்களையும் ஆழமாக நேசித்துக் கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மை. ஆகவே அவருடைய இந்த நினைவுகளை நாங்கள் இன்றும் சுமந்து கொண்டிருக்கின்றோம். அவர் விட்டு சென்ற அந்த எண்ணங்கள், அவருடைய ஆசைகளை நாங்கள் நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அவரல்ல, இந்த மண்ணுக்காக உயிர் நீத்த அத்தனை மாவீரர்களும் ஒரு கனவுடன் தான் இந்த மண்ணிலே மடிந்தார்கள். அவர்களுடைய கனவு இந்த மண், இந்த மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரே கனவு தான். ஆகவே அந்த கனவுகளை நாங்கள் சுமந்து அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுபவர்களாக நாங்கள் இந்த நாளிலே உறுதியெடுத்து கொள்ள வேண்டும் என கேட்டு எனது இந்த நினைவுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.